ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் செல்வம் சேர்கிறதுக்காண்டி பெண்கள் ஆகிய நம்ம வந்து ஒரு சில எளிய வ வழிமுறைகளை பின்பற்றினாலே போதும், நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். அப்படி உள்ள பயன்பட்ட பயனுள்ள தகவல்களை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது என்னது அப்படின்னு சொன்னால், இப்போ பெண்கள் வந்து வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யும்னு வச்சுக்கிடுங்களேன். அதை நினச்சிக்கிட்டு எப்போவுமே கண்ணீர் வடிச்சிக்கிட்டே நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. குறிப்பாக சமையல் செய்யும்போது அதை எண்ணி கண்ணீர் வடிக்கக்கூடாது. அந்த மாதிரி செ செஞ்சிட்ருந்தோம்னா மகாலட்சுமி என்பவள் நம்ம வீட்டில் தங்க மாட்டாள், நம்ம வீட்டில் வறுமை தான் நிலைக்கும். அதனால் யாரும் சமையல் செய்யும்போது கண்ணீர் வடிக்காதீங்க. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, அதே மாதிரி அடுத்து பக்கத்து வீட்டு பெண்களோ இல்லை எதிர் வீட்டு பெண்களோ யாரோ அவங்களுடைய க கஷ்டத்தை சொல்லி உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ளேயோ வந்து இருந்துட்டு அழுகிறதுக்கு விடாதீங்க. அவங்க அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்க கஷ்டம் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் அவங்க நல்லா தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அவங்க வந்து அவங்க கஷ்டத்தை உங்கள் வீட்டில் வந்து சொல்லி அழுகிற அளவுக்கு வைக்காதீங்க. அந்த க கஷ்டம் உங்கள் நீங்கள் வந்து கேட்கவே கூடாது. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து அழுக்கு துணி, கிழிஞ்ச துணி அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை அங்கங்கே வந்து எப்போதும் சேர்த்து வைக்காதீங்க. உடனே எடுத்து அழுக்கு துணியெல்லாம் அப்பப்போ துவைச்சி இது பண்ணிடுங்க. கிழிஞ்ச துணி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து உடனே குப்பையில் போட்டுருங்க. எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் அதை வந்து என்ன பண்ணாதீங்க, தானமாக கொடுக்காதீங்க. அப்படி அந்த மாதிரி தானமாக கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து கஷ்டம்தான் கண்டிப்பாக வரும். வீட்டில் வந்து செல்வம் பெருகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சரியா? அதனால் அதையும் வந்து என்ன பண்ணிடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து ஏதோ ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் வாங்க வேண்டியது தான் இருக்கும், வாங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லுங்கள். எக்காரணத்தை கொண்டும் இல்லை அப்படிங்கிற இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது என்னதுன்னா, நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம வந்து தான தர்மங்கள் வந்து செய்யணும். அது வந்து பெரிய அளவில் சாப்பாடு செஞ்சு பாயாசம் பொங்கல் அந்த மாதிரி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்மளால் முடிந்த அளவு ஒரு வேளை சாப்பாடாவது யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் தாகம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்து ரூபா தண்ணி பாட்டிலாவது நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நமக்கு வந்து செல்வம் வந்து சேரும். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் வந்து தீப்பெட்டி வந்து தானமாக கொடுக்காதீங்க. ஏன்னா தீப்பெட்டி வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்தக்கூடியது. அப்போது அந்த இதை நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து தானமாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டு செல்வம் வந்து அதோட போயிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் தீப்பெட்டி மட்டும் இல்லை, இந்த இரும்பு சம்மந்தமான பொருட்கள் அதுவும் வந்து ஆறு மணிக்கு மேலே யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி யாராவது வந்து கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் மறுநாள் காலையில் தர்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருங்க. இதே மாதிரி ஒரு சில எளிய டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணோன்னாலே நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்போடு வாழலாம். அதுக்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள்.